இப்ப இந்த காணொளியில மணி என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. இப்போ இதுக்கான விடைய நாம இந்த படத்தை பார்த்து சொல்லலாம். இப்போ இந்த கடிகாரத்தோட சின்ன கைய பார்க்கணும். இதுதான் மணிமுள். இது எங்க கைய காட்டுது? கடிகாரத்தோட ஒவ்வொரு கோடும் ஒரு மணி நேரத்தை குறிக்குது. இது 12 மணி, இது 1 மணி, இது 2 மணி, இது 3 மணி, இது 4 மணி. அப்படின்னா 4 மணி ஆகுது அப்படின்னு அர்த்தம். ஆனா இன்னும் 5 மணி ஆகல. நாம 4வது நேரத்துல தான் இருக்கிறோம். ஏன்னா மணிமுள் 4 மணிக்கு தான் கையை காட்டுது. இப்ப நாம நிமிடங்களை பத்தி யோசிக்கணும். கடிகாரத்தோட பெரிய முள் நிமிட முள். கடிகாரத்தோட ஒவ்வொரு கோடும் 5 நிமிஷங்களை குறிக்குது. இப்போ இங்க இருந்து நாம தொடங்குவோம். 0 நிமிடங்கள், 5 நிமிடங்கள், 10 நிமிடங்கள். இந்த நிமிடமுள் 10 நிமிடங்களுக்கு கையை காட்டுது. மணிமுள் 4 மணிக்கு கையை காட்டுது. அப்படின்னா மணி 4:10. இப்போ இன்னொரு கேள்விக்கு போகலாம். இப்ப இங்க மணி என்ன ஆகுது? இப்ப முதல்ல வழக்கம் போல மணிமுள்ள பார்ப்போம். மணிமுள் தான் சின்ன முள். அது எங்க இருக்குது? 12, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. மணிமுள்ளானது 9 மணிக்கும் 10 மணிக்கும் நடுவுல இருக்குது. மணிமுள்ளானது 9 மணிய தாண்டிருச்சு. இன்னமும் 9ஆம் மணியிலேயே தான் இருக்குது. 10ஆம் மணிக்கு இன்னும் அது வரல. 9வது மணி நேரம் 9வது கோட்டோட தொடங்கி 10ஆம் கோட்டுக்கு முன்னாடி முடியும். 10ஆம் கோட்டுக்கு மணிமுள் வந்துடுச்சுன்னா 10ஆம் நேரம் தொடங்கிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நிமிடமுள்ள பார்த்து நீங்களே கண்டுபிடிங்க பார்க்கலாம். சரி, நாம சேர்ந்தே செய்வோம். கடிகாரத்தோட மேல் கோடு இது 0 நிமிடங்களை குறிக்குது. 0, 5, 10, 15, 20, 25, 30, அவ்வளவுதான். 30 நிமிடங்கள் வரைக்கும் அரை மணி நேரம்னு அர்த்தம். அதனால மணி 9:30. 30 நிமிடங்களை குறிக்கக்கூடிய கோடு கடிகாரத்தோட பாதியில இருக்குது. அதனாலையும் 30 நிமிடம் அப்படின்னா அரை மணி நேரம் அப்படின்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியும். இப்ப நாம இன்னொரு கேள்வியையும் செய்வோம். இப்போ இங்க மணி என்ன ஆச்சு? இதையும் நாம எண்ணலாம். நாம பின்னோக்கி கூட எண்ணலாம், ஒன்னும் தப்பு கிடையாது. இப்போ இது 12, அப்புறம் இது 11, அப்போ இது 10. இப்ப நாம 10வது நேரத்துல இருக்கிறோம். மணிமுள் 10 மணிய தாண்டிடுச்சு, ஆனா 11க்கு போகல.
அதனால 10ஆம் நேரத்திலேயே தான் நாம இருக்கோம். சரி, இப்ப நாம எத்தனை நிமிடங்கள் அப்படின்னு எண்ணணும். இங்க 0, 5, 10, 15, 20. 20 நிமிடங்களை நிமிடமுள் கை காட்டுது. அப்படின்னா மணி 10:20.